நண்பர்களுக்கு வணக்கமுங்க. நம்மளோட ஃபார்ம் பேர் வந்து பார்த்திங்கன்னா நந்திராஜா கேட்டில் ஃபார்முங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் மாவட்டம் தென்னிலை அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தால் இருக்குதுங்க. கரூர்லேருந்து கோயம்புத்தூர் போகிற ரோட்டில் தென்னிலை இருக்குதுங்க. அதிலிருந்து நம்மளோட ஃபார்முக்கு உள்ளே வரணுங்க. நம்மக்கிட்ட இன்றைக்கான விற்பனைக்கான பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு பல் இரண்டாம் ஈத்து செவலை கிடாரி கண்ணு மாடுங்க. இன்றோட கன்று இனி ஒரு ஒரு வாரமான கிடாரி கன்றோடு இருக்குதுங்க. மாடு நல்ல குணமானவங்க, நல்லா ரெட்டை திமிழுங்க, நல்லா கட்டை மூஞ்சி, நல்ல கொம்பமைப்பு, அருமையான கொம்பு அமைப்பு, நல்ல முகத்தில் அருமையான மாடு, நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. இன்னும் உங்களுக்கு மாடு பல்லு சேர்ந்து இன்னும் ரெண்டு ஈத்து போனால் மாடு என்ன நல்லா பெருவட்டாயி நல்லா வால் இறக்கமுங்க, நல்லா மடியால் சுத்தமுங்க, அடைச்ச மடிக்கட்டுங்க. அதாவது வந்து இந்த மாடு வந்துங்க கறந்து பார்த்தா மட்டும்தான் தெரியுமுங்க கறவை வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ வருதுங்கிறத வந்துங்க நீங்கள் கறந்து வந்து நேரில் வந்து பார்த்தா மட்டும்தான் புரியுமுங்க. நல்ல மாடுங்க, நல்ல புற வேத்தமுங்க, நல்ல வால் இறக்கம், ரெட்டை திமிழுங்க, கன்றுக்குட்டி சூப்பரான கன்றுங்க. ஒரு ஒரு வாரமான மயிலை கன்று கிடாரி கன்றோடு இருக்குதுங்க. கறவைக்கு பார்த்தீங்கன்னா கால் நனைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. குழந்தைங்க பிடிச்சிக்கலாம், அல்லது வயசான முதியோர்கள் பிடிச்சிக்கலாம். இந்த மாடு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கின பக்கம் வந்து ஒரு வயசான முதியவர் வந்து பால் பீச்சிக்கிட்டு இருந்த மாடு தானுங்க. கறவைக்கு வந்து கால் அணைக்க தேவையில்லைங்க. அதை பாருங்க, இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். நம்ம வந்து இங்கே முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் போட்டிருக்கிறோமுங்க. அதாவது கடைசியாக முடிக்க வரைக்கும் பாருங்கள். நம்ம எவ்வளோ பாலுக்கு பீச்சி காமிக்கிறோம், எவ்வளோ கறக்கிறோம் அப்படிங்கிறத வந்து வீடியோவில் தெளிவாக நம்ம போட்டிருக்கிறோமுங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்குமுங்க, ஒழுக்கமாக கறக்குமுங்க. ஒரு நாளைக்கு கறவை திறன் பார்த்திங்கன்னா காலையில் ஒரு ரெண்டரைங்க, சாயங்காலம் ஒரு ஒரு ரெண்டே காலிலேருந்து ஒரு ரெண்டரை படி பால் வருமுங்க. ஒரு நாளைக்கு வந்து ரெண்டரை ரெண்டு உறுதியாக ஒரு நாலரைக்கு வந்து ஒரு நாலரை லிட்டர் பால் ஒரு அஞ்சு லிட்டர் பால் வரைக்கும் இந்த மாட்டில் வந்து கறக்கலாமுங்க. கறக்கிறதுக்கு அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும், நல்லா பூ மாதிரி இருக்குமுங்க. கறக்கிறதுக்கு வந்து ஒரு துளியோடு வந்துங்க கடிச்சா இருக்காதுங்க. மெலிசான காம்புங்க, நல்ல இளமான பொருளுங்க. இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு இந்த மாடு வந்து பிடிச்சிருந்தால் மேலே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி தேர்வு பண்ணிக்கலாம். இந்த மாட்டோட விற்பனைக்கான விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஐயாயிரம் சொல்கிறோமுங்க. விலை வந்து அனுசரித்து கொடுக்கலாமுங்க. விலை வந்து அறுபத்தி ஐயாயிரம் சொல்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இரண்டு அதாவது இரண்டாம் ஈத்தில் ஆறு பல்லில் குணவனத்தில் தெளிவான செவலை கிடாரிங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் மேலே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நம்மகிட்ட எப்போ வேணாலும் மாடு கன்றுகள் வந்து தேர்வு பண்ணிக்கலாமுங்க. நன்றி, வணக்கமுங்க.